வணக்கம். கதையின் பெயர் விலை. எழுதியவர் திருமதி சிவசங்கரி அவர்கள். அத்தியாயம் இரண்டு. கதவை திறந்த பாண்டியனின் கண்களில் வியப்பு வெளிச்சம் போட்டது. அந்த காலை நேரத்தில் ராஜனை அங்கு எதிர்பார்க்காதது வெளிப்படையாய் தெரிய, அடட நீயா என்றான் மகிழ்ச்சியுடன். காலையில எழுந்ததுலேருந்து வானம் மப்பும் மந்தாரமா இருக்கேன்னு நினைச்சேன். இப்பதானே காரணம் புரியுது. உள்ளவா பிரதர்? என்ன நீ கூட அதிசயத்திலும் அதிசயமா என் வீட்டுக்கு வந்துட்ட? உரக்க பேசி ஜோக் அடித்துவிட்ட குஷியுடன் அதை விட உரக்க சிரித்து பாண்டியன் வரவேற்க வெட்கம் கலந்த புன்னகையுடன் ராஜன் அறைக்குள் நுழைந்தான். அறை கந்தரகோலமாக கிடந்தது. கட்டை பிரம்மச்சாரியின் அறை என்று தமுக்கு எடுத்து அடிக்காத குறையாய் சாமான்கள் கண்டபடி வாரி இறைய காட்சியளித்தது. கோட் ஸ்டாண்டில் அம்பாரமாய் அழுக்கு துணிகள், டேபிள் மேல் என்றோ குடித்துவிட்டு வைத்த காஃபி டம்ளர், அது காய்ந்து போன வட்ட வட்ட டிசைன்கள், ஒரு பக்கமாய் கவிழ்ந்தும் படுத்துக்கொண்டும் இருந்த காலி பிராந்தி பேர் புட்டிகள், கட்டிலுக்கு அடியில் தூசி போர்வை போர்த்தி கொண்டு கொலுவிருந்த செருப்பு ஷூக்கள், இங்கும் அங்கும் வாரி இறைந்து காற்றில் படபடத்த பத்திரிகைகள், சிகரெட் சாம்பல் நிறைந்த கிண்ணங்கள், படுக்கையில் மல்லாந்து கிடந்தபடி சினிமா பாட்டை பாடிய டிரான்சிஸ்டர், லுங்கி துண்டை அள்ளி ஒரு பக்கமாய் போட்ட பாண்டியன் படுக்கையை தட்டி உட்காரியா என ராஜன் அமர்ந்தான். தரையில் ஒரு பெட்டி ஆவென்று வாய் பரத்தியபடி திறந்திருந்தது. உள்ளே சலவை செய்த துணிகள், ஓரிரு புத்தகங்கள். ராஜன் நிமிர்ந்து பாண்டியனை பார்த்தான். பெட்டிய பேக் பண்ணியிருக்கியே, எங்கேயாவது வெளியூர் போக போறியா? பாண்டியன் ஆம் என்று தலையசைத்தான். அவிழ்த்துவிட்ட லுங்கியை மறுபடி இறுக்கி கட்டிக்கொண்டு ராஜன் அருகில் அமர்ந்தான். ஆமாம் பிரதர், பாம்பே போறேன் ஒரு வாரம். ஆஃபீஸ் வேலையாத்தான். ஆனால் முழுக்க பர்சனல் சமாச்சாரங்களையும் ஆஃபீஸ் செலவிலேயே கவனிச்சிடுவேன். பாம்பேல உனக்கென்னையா சொந்த வேலை? பாண்டியன் தலையை பின்னுக்கு தள்ளி சிரித்தான். என்னவா? நல்லா கேட்டப்போ. இந்தியாவோட சொர்க்கம் பாம்பே தான் பிரதர். அங்கே இல்லாத சமாச்சாரம் உலகத்திலேயே எதுவும் இல்லைன்னு விஷயம் தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க. பர்சில் பணம் இருந்தா போதும், ஜமாய்ச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சா அங்கே போய். நினைச்சாலே உடம்பெல்லாம் பரபரக்குது. பேசிய பாண்டியன் தான் அனுபவிக்கப் போகும் சுகானுபவங்களின் கற்பனையில் மூழ்கி சன்னமாய் சீட்டி அடிக்க முற்பட ஒருவித எரிச்சலுடன் ராஜன் அவனை வெறித்தான். சொர்க்கம், சந்தோஷம், ஜாலியா இருக்கிறது, இதை தவிர வேற எதைய பத்தியுமே பேச தெரியாதாயா உனக்கு? சீட்டி அடிப்பதை நிறுத்தின பாண்டியன் சிரித்தான். பேசலாமே, என்ன பேசலாம் சொல்லு? அரிசி கிலோ ஆறு ரூபா விற்குதாமே, அதை பத்தி பேசலாமா? இந்த வருஷம் மெட்ராஸ்ல தண்ணி கஷ்டம் ரொம்ப இருக்கும்னு சொல்றாங்களே, அதை பத்தி பேசலாமா? இல்ல தேர்தல் எப்ப வரும், எந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணி அமைப்பாங்கன்னு?
அவனை முடிக்க விடாமல் ராஜன் என்று சூள் கொட்டினான். எழுந்து மண்பானையிலிருந்து ஒரு டம்ளர் தண்ணீர் குடித்துவிட்டு திரும்பினவனின் கண்கள் லேசாக கலங்கி இருக்கிற மாதிரி தோன்ற பாண்டியன் அவன் அருகில் சென்று தோளை தட்டினான். என்ன விஷயம் பிரதர், உடம்பு கிடம்பு சரியில்லையா? ஏதாவது பணப்பிரச்சனையா என்ன? இதற்கும் என்பதையே பதிலாக சொன்ன ராஜன், நான் வரேன்யா என்று முணுமுணுத்தபடி இரண்டடி வைக்க பாண்டியன் அவன் கையை பற்றி வலுக்கட்டாயமாய் இழுத்து படுக்கையில் தள்ளினான். என்னய்யா, எதுக்கு வந்த, எதுக்கு திடும்னு கிளம்புற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே, என்ன விஷயம்னு சொன்னாதானே புரியும். சொல்லும்படியா ஒன்றும் இல்லை பாண்டியா, வீட்டில் போர் அடிச்சது, உன்னை பார்க்கலாம்னு வந்தேன். நீ ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறப்போ கூட உட்காந்து தொந்தரவு செய்ய வேணாம்னு கிளம்புறேன், அவ்வளவுதான். பாண்டியன் கண்களை இடுக்கிக் கொண்டான். வீட்டில் போர் அடிக்குதா உனக்கா? எப்படா ஞாயிற்றுக்கிழமை வரும், பொண்டாட்டி தலைப்புல நாள் பூரா முகத்தை தொடச்சிக்கலாம்னு ஏங்குற ஆசாமியாச்சே உனக்கு. பேசிக்கொண்டே போனவன் சட்டென்று கையை உதறினான். ஓ, மறந்துட்டேனே, உன் மனைவி பிரசவத்துக்கு ஊருக்கு போயிருக்காங்கல்ல, அதான் போர் அடிக்குதுன்னு என்னை தேடிட்டு வந்திருக்க. சரி சரி, வந்ததுதான் வந்தாச்சு. இப்ப காலில் வெந்நீரை ஊத்திக்கிட்ட மாதிரி எதுக்காக உடனே திரும்புற? இரியா, நான் சாயங்கால வண்டிக்குத்தான் போறேன், அதனால கொஞ்ச நாள் ஜாலியா பேசிட்டு இருந்துட்டு போகலாம். எனக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லை, என்ன? ஒரு சிகரெட்டை தான் எடுத்துக்கொண்டு பாக்கெட்டை பாண்டியன் நண்பன் முன் நீட்ட ராஜன் தயங்கினான். எப்போதாவது அசைவம் சாப்பிட்டால் அத்தி புத்த மாதிரி ஒரு ட்ரிங்க் அடித்தால் ராஜன் சிகரெட்டை ரசித்து குடிப்பது உண்டுதான். ஆனால் அந்த நெடி சுந்தரிக்கு பிடிக்காது என்பதால் கடந்த வருஷங்களில் கூடுமானவரையில் அதை தவிர்த்திருக்கிறான். எடுத்துக்க பிரதர், பொண்டாட்டி தான் ஊர்ல இல்லையே, அவங்க இல்லாதப்ப கூடவா உனக்குன்னு ஒரு சில அல்ப சந்தோஷங்கள் அனுபவிக்க கூடாது? மனசு இருந்த நிலையில் பாண்டியனது பேச்சு நியாயமாகப்பட ராஜன் ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்து உதட்டில் பொருத்தி அழுத்தமாக புகையை உள்ளுக்குள் இழுத்தான். நுரையீரலின் இண்டு இடுக்குகளில் அரை நொடி தங்கின புகை மூக்கு துவாரங்கள் வழியாக வெளியேறிய போது மனசு லேசாகின மாதிரி தோன்றியது. காஃபி சாப்பிட்றியா? ம். பாண்டியன் லாட்ஜ் பையனை அழைத்து ரெண்டு ஸ்ட்ராங் காஃபி என்றான். பின் டிஃபன் சாப்பிட்டியா என்று கேட்டான். ம். மணி பத்தரை ஆக போகிறது, இன்னுமா டிஃபன் சாப்பிடல? என்னாச்சு பிரதர், பொண்டாட்டி இல்லாம சோறு உள்ள இறங்க மாட்டேங்குதா? ராஜன் சலிப்புடன் சிகரெட்டை ஆஷ்ரேயில் தேய்த்து அணைத்தான். நானே நொந்து போயிருக்கேன், நீ வேற வயித்தெரிச்சலை கொட்டிக்காத பாண்டியா. காஃபி வந்தது. குடித்தார்கள். காலி கோப்பையை கீழே வைத்த பாண்டியன் இரண்டு கைகளையும் தலைக்கு மேல் உயர்த்தி சோம்பல் முறித்தான். மணி பதினொன்னு கூட ஆகல. நாலஞ்சு மணி நேரம் என்ன செய்யலாம்? ஏதாவது உருப்படியா ஐடியா சொல்லு.
ராஜன் தோளை குலுக்கி உதட்டை பிதுக்கினான். ஊருக்கு போறதுக்கு முன்னால நீ ரெஸ்டா இருக்கணும்னா நான் புரிஞ்சுப்பேன். எனக்காக வீணா நீ அவஸ்தைப்படாத. நிதானமா குளிச்சு சாப்பிட்டு தூங்கணும்னா செய், நான் புறப்படுறேன். பாண்டியன் தொடையில் ஓசையுடன் தட்டி நோனோ என்று மறுத்தான். ரயில்ல ஒன்னரை நாள் என்ன பண்ண போறேன், தூங்குறத தவிர. அதை விடியா, என்ன செய்யலாம் அதை சொல்லு. இன்னும் டிஃபன் சாப்பிடலன்னு சொல்ற. அமராவதிக்கு போய் தெலுங்கு சாப்பாட்டை சிக்கன் ஆவக்காவோட ஒரு பிடி பிடிக்கலாமா? ம் அப்புறம் வேணா ப்ளூ டைமண்டுக்கு போலாமா? பேசின பாண்டியன் கண்களை சிமிட்டி குறும்பாக புன்னகைத்தான். அந்த படத்துல எக்கச்சக்கமா சமாச்சாரங்கள் வருதான். நேத்து ரமேஷ் பார்த்துட்டு நாக்க தொங்க போட்டுக்கிட்டு எச்சல் சொட்ட ஓஹோன்னு பேசினான். என்ன பிளானு, சரியா? ஏற்கனவே தவிக்கும் தவிப்பு போதாது என்று இந்த மாதிரி படத்தை பார்த்து இன்னும் அவஸ்தையை அதிகமாக்க வேண்டியது அவசியமா என்று ஒரு கணம் ராஜன் யோசித்தான். ஆனால் அந்த எண்ணத்தை அமுக்கிவிட்டு வாழைத்தண்டு மாதிரி உடம்பிருக்கும் வெள்ளைக்கார பெண்களை படத்திலாவது பார்க்கும் சந்தர்ப்பம் கிடைத்தால் விடலாமா என்கிற ஆசை தலை தூக்க சம்மதித்தான். சுந்தரிக்கு ஏனோ ஆங்கில படங்களே சுத்தமாய் பிடிக்காது. போங்க, தலையும் புரியாம காலும் புரியாம வாயில கோலி குண்டுகளை போட்டுக்கிட்டு பேசுற மாதிரி ஒரு பேச்சு. நாலு பேர் நடுவிலேயே தடக்கு தடக்குன்னு கட்டிக்கிட்டு வெக்கமான இல்லாம முத்தம் கொடுப்பாங்க. இல்லாட்டி துப்பாக்கி எடுத்துக்கிட்டு பச்சை ரத்தம் கொப்பளிக்க சுட்டு தழுவானுங்க. ஐயோ, என்ன படம்னு இதெல்லாம் காசு கொடுத்து போய் பார்க்கறாங்களோ. வேணாங்க, தண்ட செலவு. அதன் பிறகு அவளை வற்புறுத்தி அழைப்பது மட்டுமல்ல, இவன் போவது கூடத்தான் அடியோடு நின்றுவிட்டது. என்னய்யா, கிளம்பலாமா? பேண்ட் ஷர்ட்டை மாட்டி தலை சீவி பவுடர் பூசி சென்டடித்து கொண்டு பாண்டியன் தயாராக கிளம்பினார்கள். அமராவதியில் இலை போட்டு சிக்கன் வறுவலுடன் சாப்பாடு நாவில் ருசித்தது. வயிறு முட்டை சாப்பிட்டு விட்டு பீடாவை வாயில் குதப்பியபடி சிகரெட்டை பற்ற வைத்த போது உண்மையிலேயே காலையில் இருந்த வெறுப்பு குறைந்து மனசு சந்தோஷமாக இருப்பதை ராஜனால் உணர முடிந்தது. அடுத்து ப்ளூ டைமண்டில் படம். கூட்டம் அதிகம்தான். ஆனாலும் தொடர்ச்சியாக ஓடும் படம் என்பதாலேயோ என்னமோ டிக்கெட் கிடைத்துவிட்டது. ஒரு தரம் முழு படத்தையும் பார்த்துவிட்டு வெளியே வந்தபோது மணி பிற்பகல் மூணரை. டிரைவனுக்கு போய் காஃபி சாப்பிட்டு போலாமா பிரதர்? போனார்கள். மரத்தடியில் ஸ்கூட்டரை நிறுத்திவிட்டு தோட்டத்து மேஜை முன் அமர்ந்தார்கள். மேஜை மேல் விரல்களால் தாளம் போட்ட பாண்டியன் நண்பனை ஏறிட்டு சிரித்தான். என்ன பிரதர், காலையிலிருந்த அழுமூஞ்சித்தனம் போயிருச்சா? மனசு கலகலன்னு ஆயிருச்சா? ராஜன் பதிலுக்கு சிரித்து சமாளிக்க முயன்றான்.
என்ன போய் என்னையா, வீட்டுக்கு போனா திரும்ப வேதாளம் முருங்கமரம் ஏறின கதையா ஆயிட போகுது. பாண்டியன் தான் சிகரெட்டை பற்ற வைத்து இன்னொன்று ராஜனுக்கு நீட்டினான். என்னத்துக்காக இப்படி சலிச்சுக்கிறியோ? வேதாளத்துக்கு இடம் கொடுக்காம புத்திசாலித்தனமா நடந்துக்க முடியாதா? சலிச்சிக்காம வேற என்ன செய்ய சொல்ற? காலையில எழுந்து காஃபி போட்டு வீட்டை சுத்தம் பண்ணிட்டு ஆபீஸுக்கு போறதுக்குள்ள போதும்னு ஆயிடுது. பாண்டியன் புகையை வாயில் அடக்கி வளையம் வளையமாக வெளியிட்டான். என்னத்துக்காக நீயே காஃபி போட்டு கஷ்டப்படணும்? ஹாயா ஹோட்டல்லேருந்து வாங்கி சாப்பிட்றது. உனக்கு என்ன பணத்துக்கு குறைச்சலா இல்லை வசதி இல்லையா? மனசு இல்லை, அதான் குறை. ஒத்துக்க. இப்போ என்ன பாரு, பொண்டாட்டியா குடும்பமா? நான் சந்தோஷமா இல்லை? அப்படி மனசை வச்சுக்கணும் பிரதர். சுதந்திரமா இருக்க ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதேன்னு சந்தோஷப்பட்டுக்காம என்னையா நீ? நிஜமா சொல்றேன், உன்னை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. ராஜன் தலையை கோதிவிட்டு கொண்டான். உதட்டை ஈரப்படுத்தி கொண்டான். சின்ன குரலில் பேசினான். நீ தான் நிலைமை புரியாம மேல மேல பேசுறதா எனக்கு தோணுது பாண்டியன். விஷயம் நீ நினைக்கிற மாதிரி அத்தனை ஈஸியானதில்லை. காஃபி சாப்பாட்டை மட்டும் மனசுல வச்சு நான் பேசல. வந்து வந்து எப்பவும் ஒரு பொம்பளை கூடவே இருந்து பழகிட்டதில்ல. அவ இல்லாம வந்து நான் என்ன சொல்றேன்னா, சொல்ல வந்ததை தெளிவாக கூறத் தெரியாமல் ராஜன் தவிக்க பாண்டியன் அவன் தோளை தட்டி சிரித்தான். ஏன் புரியாம? நல்லாவே புரியுது. ஆமா, உன் மனைவி ஊருக்கு போய் இன்னையோட எத்தனை நாளாவது? பத்து. அடப்பாவி, பத்து நாளுக்குள்ளேயே இப்படியா? அதான் ஏன் ரொம்ப கவலையா இருக்கு. முகத்தை பரிதாபமாக வைத்துக்கொண்டு கண்கள் கலங்க கிசுகிசுப்பாய் ராஜன் பேச தலையை பின்னுக்கு தள்ளி பாண்டியன் சிரித்தான். என் அவஸ்தை உனக்கு சிரிப்பா இருக்கா? இல்லையா, ஒண்ணுமே இல்லாத சின்ன விஷயத்தை இப்படி பெருசு பண்றியேன்னு நினைச்சேன், சிரிப்பு வந்துச்சு. எது சின்ன விஷயம்? பொண்டாட்டிய மூணு மாசம் போல பிரிஞ்சு அந்த சந்தோஷமும் இல்லாம இருக்கிறதா? கண்டிப்பா சின்ன விஷயம்தான். என்னோட இந்த கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லு. பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்றதுக்காக நீ ஏன் பிரதர் சந்தோஷத்தை இழக்கணும்? ம், புரியலையா? மனைவி வீட்டில் இல்லைன்றதுக்காக இப்போ ஹோட்டலில் வயிறு முட்டை சாப்பிடலையா? அது மாதிரியே பாக்கி விஷயங்களையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறத விட்டுட்டு வேண்டாத அவஸ்தைப்பட்டுக்கிட்டு சரியான கேசியா நீ? அவன் என்ன சொல்கிறான் என்பது புரிய ராஜன் தலையை குனிந்து கொண்டான். அது தப்பு பாண்டியா, நான் அப்படிப்பட்டவன் இல்லை. எப்படிப்பட்டவன் இல்லை? இதுல என்ன தப்பு? இப்ப படம் பார்த்தியோ? அதுல பொம்பளைங்க நீச்சல் உடையில வந்தப்ப நீ ரசிச்சு பார்க்கலையா?
அப்புறம் அதெல்லாம் மனசால அனுபவிக்கிறது மட்டும் சரியா? போயா, இந்த தப்பு கட்டுப்பாடெல்லாம் எனக்கு வேணாம். என்னை பொறுத்தவரை வீட்டு சாப்பாடு இல்லைன்னா ஹோட்டலில் சாப்பிட்றது மாதிரி தான் இதுவும். அதுக்கு மேலே முக்கியத்துவம் கொடுக்க தேவையே இல்லை. இதெல்லாம் சின்ன சின்ன சந்தோஷங்கள். கிடைக்கிறப்ப அனுபவிக்க கத்துக்கிறவன் தான் புத்திசாலி. பொண்டாட்டி ஊர்லேருந்து வந்தப்புறம் அவன் முந்தானியே கதின்னு கெட, இன்னொருத்தையே திரும்பி பார்க்க மாட்டேன்னு இரு. நான் தடுக்கல. ஆனா இப்ப உன் தனிமையை அவஸ்தையை போக்க முனையறதுல என்ன தப்பு? வேண்டாத குழத்தனத்தை உதறிட்டு வாழ்க்கையை அனுபவிக்க பாரு பிரதர். அவ்வளவுதான் நான் சொல்வேன். அப்புறம் உன் இஷ்டம். நீளமாய் பேசி முடித்த பாண்டியன் சர்வரை அழைத்து பில் கொண்டு வரச் சொன்னான். பணம் கொடுக்க போன ராஜனை நீ சாப்பாட்டுக்கு தந்துட்ட, சினிமாவும் இதுவும் ஏன் செலவு என்று தடுத்து தான் பர்சிலிருந்து பணத்தை எடுத்து தட்டில் வைத்தான். பர்ஸை மடித்து பைக்குள் வைக்கப் போனவன் ஏதோ நினைவு வந்த மாதிரி அதனுள் இருந்து ஒரு சீட்டை எடுத்தான். ராஜனிடம் நீட்டினான். சீட்டை வாங்கி பார்த்த ராஜன் அதில் மிஸ் மின்மினி என்கிற பெயரும் அடியில் ஒரு விலாசமும் இருப்பதை பார்த்து என்ன இது என்கிற கேள்வியுடன் புருவங்களை உயர்த்தினான். புது சரக்கு மெட்ராஸுக்கு வந்து நாலு நாள் தான் ஆகுதான். இத்தனை நாளாக வெளிநாட்டில் இருந்தவங்களாம். போயிட்டு வந்து ரெண்டு நாள் ஆகுது. இன்னும் அந்த போதை தந்த கிறுகிறுப்பு போகலை. நீயும் போயிட்டு வாயான்னு சொல்லி இன்னைக்கு கார்த்தால தான் ஒரு சிநேகிதன் இந்த அட்ரஸை தந்தான். வச்சிக்க, தைரியம் இருந்தா புது அனுபவம் வேணும்னா, ஆசையும் இருந்தா குஷியா போயிட்டு வா. பணம் அப்படி ஒன்றும் அதிகம் கேட்கலன்னு ஃப்ரெண்டு சொன்னான். இந்த மாதிரி விஷயங்களில் கூட கொடுத்தாலும் கொஞ்சம் ஒசந்த இடமா போகிறது நல்லது. நாளைக்கு வியாதி அது இதுன்னு பயப்பட வேணாம் பாரு. எழுந்து நின்ற பாண்டியன் அவன் தோளை தட்டி சிரித்தான். கமான் பிரதர், அடுத்த வாரம் நான் திரும்பி வந்ததும் என்னை புது மனுஷனாக்கிட்டதுக்கு தேங்க்ஸ்ன்னு சொல்லுயா. நம்மளாலேயும் ஒரு நல்ல காரியம் செய்ய முடிஞ்சதேன்னு சந்தோஷப்படுவேன். இல்லை எனக்கு தைரியம் இல்லையா, ஆளை விடுன்னு சொன்னாலும் சரி, அட்ரஸை வச்சுக்க, அடுத்த முறை சந்திக்கிறப்ப திரும்ப வாங்கிக்கிறேன். நாழியாச்சு, கிளம்பலாமா? அவனை மறுத்து பேச துணிவில்லாமல் நீட்டிய காகிதத்தை கை நீட்டி வாங்கி நாலாக மடித்து பாக்கெட்டில் வைத்து கொண்ட போது பயம் பிடரியில் வியர்வையாக வெளிப்படுவதை ராஜனால் புரிந்து கொள்ள முடிந்தது. இதோடு இந்த அத்தியாயம் முடிவுற்றது.